அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்று Valavan செய்திகளுக்காக இன்றைய தினத்திற்கான அனைவ அனைத்து ராசிகளுக்குமான மலர் மருந்துகளை காணவிருக்கிறோம். திருவள்ளுவர் ஆண்டு மாசி மாசி மாதம் இரண்டாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினாலு புதன்கிழமை. மேஷராசி நேயர்களுக்கு சிக்கரி, ரிஷபராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, மிதுன ராசி நேயர்களுக்கு ஓக், கடகராசி நேயர்களுக்கு செரிப்ளம், சிம்ம ராசி நேயர்களுக்கு செரட்டோ, கன்னி ராசி நேயர்களுக்கு மஸ்டர்ட். நீங்கள் இந்த மலர் மருந்துகளை ஒரு ந இன்றைய தினம் இரண்டு வேளைகள் எடுத்துக்கொண்டால் இன்றைய ஏற்படும் சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றத்தை நோக்கி மகிழ்வாக செல்வீர்கள். உங்களது அனுபவங்களையும் இதில் பகிருங்கள். துலா ராசி நேயர்களுக்கு ஹாலி, விருச்சிக ராசிக்கு கார்ஸ், தனுசு ராசிக்கு ஹார்ன்பீம், மகர ராசி நேயர்களுக்கு ராக் வாட்டர், கும்பராசி நேயர்களுக்கு எல்ம், மீன ராசி நேயர்களுக்கு வெர்வைன். இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தை நல்லபடியாக மகிழ்வுடன் கழியுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.